காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய கவுன்சிலர் சி கோ தியாகராஜன் அவர்களின் மகன் தமிழ் கோமகன் பிறந்தநாள் முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் அவர்கள் தலைமையில் விசிகவினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவர்கள் சிறப்பாக பங்கேற்று கேக் வெட்டி பிரம்மாண்டமாக கொண்டாடி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
அனைவருமே இந்த கட்சியை தனது குடும்பமாக எண்ணி இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பயணித்து வருகிறார்கள். அமைய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அகில இந்திய அளவில் அரசியல் அரங்கில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய பேரணியாக அது அமைய வேண்டும். எனவே காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் அந்த பேரணியிலே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இப்போதே நீங்கள் பதினாலாம் தேதியை அதற்கென்று குறித்து வைத்துதான் இருக்கின்றன என்று பேரணிக்கான நாட்கள்.
அப்போது அவருக்கு ஸ்ரீபெரும்புதூர் வீசிக சார்பில் வெள்ளி வாள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். இந்த நிகழ்வில் விசிக காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் மதியாதவன், திமுக ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு துணை சேர்மன் மாலதி போஸ்கோ, இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேவராஜ், புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் எஸ்பிசி தனசேகரன், ஒன்றிய செயலாளர்கள் கோபிநாத், வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் பேரூராட்சி உறுப்பினருமான அசோக் குமார், முன்னாள் இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முருகவேல், திமுக ஐடி பிரிவு துணை அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம், ஸ்ரீபெரும்புதூர் அதிமுக நகர செயலாளர் போந்தூர் மோகன், மகளிர் அணி பிரசித்தா குமரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கீரநல்லூர் அன்பரசன், பண்ருட்டி அர்ஜுனன், கீவலூர் பழனி, செங்காடு கவாஸ்கர், எச்சூர் குமுதா டோமினிக், வல்லம் தர்மா, வல்லக்கோட்டை தியாகு, செங்காடு துணைத் தலைவர் சுதாகர், புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை கந்தன், மாவட்ட துணைச் செயலாளர் காற்றம்பாக்கம் முருகன், அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய பொருளாளர் திருமால், ஒன்றிய ஐடி பிரிவு செயலாளர் பேரிஞ்சம்பாக்கம் பாண்டி மற்றும் விசிகவினர் பல்வேறு கட்சியினர் பங்கேற்றனர்.